ஹரே கிருஷ்ணா. நாம் இன்று பார்க்க போவது karanam பற்றி. karanam 11 வகையானது. முதலில் பார்க்கக்கூடியது பவகரணம். பவகரணம் என்பது சிங்கத்தின் தன்மையை ஒத்து கூறப்படுகிறது. இந்த பவகரணத்தில் பிறந்த ஜாதகர் எக்காரியத்திலும் பின்வாங்காத தைரியம் உடையவர்களாகவும் ஆராய்ச்சி நோக்கம் உடையவர்களாகவும் இருப்பார்கள். நல்ல நடத்தை உடையவர்களாகவும் ஒழுக்கம், அறிவு, கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குபவர்களாகவும் இருப்பார்கள். சுறுசுறுப்பாகவும் இருப்பார்கள். அதிகமான அசையாத சொத்துக்களை உடையவர்களாகவும் ஆசை அதிகம் உடையவர்களாகவும் இருப்பார்கள். அநேகம் பேருக்கு அதிகமான உதவிகளை செய்பவர்களாகவும் இந்த பவகரணத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். மேலும் இந்த பவகரணத்தில் பிறந்தவர்கள் அந்த பவகரணத்தின் அதிபதியான செவ்வாயை வழிபடுவதும் இந்திரன் மற்றும் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு செய்வதும் சிறந்த பலனை தரும். இந்த பவகரணத்தில் பிறந்த ஜாதகர்கள் அவர்களுடைய அலுவலகத்தில், அதாவது சொந்த தொழில் செய்பவர்களாக இருந்தால் அவர்களுடைய அலுவலகத்தில் லக்ஷ்மி நரசிம்மர் படத்தை வைத்து வழிபாடு செய்வது சிறந்த பலனை தரும். தொழிலில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும். அடுத்ததாக பாலவ karanam. பாலவ karanam என்பது புலியினுடைய தன்மையை ஒத்ததாக அமையும். இந்த பாலவ கரணத்தில் பிறந்தவர்கள் கலை ஆர்வமுடையவர்களாகவும் தைரியமிக்கவர்களாகவும் வசதி வாய்ப்புகளை அதிகமாக அனுபவிப்பவர்களாகவும் இருப்பார்கள். நீங்காத செல்வம் உடையவர்களாகவும் தர்மம் செய்பவர்களாகவும் மேலும் அனைவராலும் ஆராதிக்கப்படுபவர்களாகவும் இருப்பார்கள். உறவினர்களை கூட்டு சேர்த்து பேணி காப்பவர்களாகவும் இருப்பார்கள். உறவினர்களோடு அதிகமாக அன்பு பிரியம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். இவர்களின் உடல் அமைப்பு மிகவும் அழகான தோற்றம் உடையவர்களாகவும் இருப்பார்கள். இந்த பாலவகரணம் புலி விலங்கை ஒத்து அமைந்தது. இதனுடைய அதிபதியாக ராகுவை குறிப்பிடுகிறோம். மேலும் இந்த பாலவகரணத்தில் பிறந்தவர்கள் ஐயப்பன் மற்றும் காவல் தெய்வங்களை வழிபாடு செய்வது சிறந்த பலனை தரும். இவர்களும் இவர்களுடைய அலுவலகத்திலோ அல்லது வீடுகளிலோ அவர்களின் ஊரின் அருகில் உள்ள காவல் தெய்வங்கள் படங்களையும் அல்லது ஐயப்பன் வழிபாடு செய்வதும் சிறந்த பலனை தரும்.
மேலும் சொந்த தொழிலாக இருந்தாலும் சரி, அரசு வேலையோ அல்லது தனியார் துறையிலோ வேலை பார்ப்பவர்களும் இந்த கரணநாதனை வழிபாடு செய்யும் பொழுது சிறந்த நற்பலனை தரும்.